ஒரு நாள் ராஜு காட்டில் நடந்து கொண்டிருந்தான். அவன் வழி தெரியாமல் தவித்தான். அப்போது ஒரு பழைய மரத்தடியில் பளபளக்கும் ஒரு கோலைக் கண்டான். அதை எடுத்துப் பார்த்தான். கோல் மின்னியது. நீங்கள் யார் என்று கோலில் இருந்து ஒரு குரல் வந்தது. ராஜு ஆச்சரியத்தில் வாய் பிளந்தான். நீயா பேசுகிறாய்? ஆம், நான் பேசும் மந்திர கோல். என்னை பிடித்தவருக்கு நான் உதவி செய்வேன் என்றது கோல். ராஜு மகிழ்ச்சியால் குதித்தான். எனக்கு வீடு தெரியவில்லை. என்னை காட்டிலிருந்து வெளியே அழைத்துச் செல். சரி, என்னை கீழே வை. நான் சொல்லும் திசையில் நட என்றது கோல். ராஜு கோலின் வழிகாட்டுதல்படி நடந்தான். மரங்களுக்கு இடையே ஒரு சிறு பாதை தெரிந்தது. அது அவனை ஒரு ஊருக்கு அழைத்துச் சென்றது. ஊரில் ஒரு கிழவி கதறிக் கொண்டிருந்தாள். என்ன ஆச்சு என்று ராஜு கேட்டான். என் பேரன் மரத்தில் ஏறிவிட்டான், இறங்க முடியவில்லை என்று அழுதாள் அவள். ராஜு கோலை நோக்கினான். நாம் என்ன செய்யலாம்? என்னை மரத்தின் அடியில் வை, நான் மந்திரம் செய்கிறேன் என்றது கோல். ராஜு அவ்வாறே செய்தான். கோல் மெல்லிய ஒளியை வீசியது. மரம் சிறிது சாய்ந்து பையன் கீழே இறங்கினான். கிழவி மகிழ்ந்து ராஜுவை ஆசீர்வதித்தாள். பின்னர் ராஜு கோலுடன் ஊர் ஊராகச் சென்றான். தண்ணீர் இல்லாத ஊரில் கிணறு தோண்டினான். திருடன் வீட்டிலிருந்து பொருளை மீட்டான். எல்லாரும் ராஜுவை பாராட்டினர். ஒரு நாள் கோல் கூறியது, உன் நல்ல செயல்களால் என் மந்திரம் முழுவதும் பயன்பட்டுவிட்டது. இனி நான் சாதாரண கோலாகி விடுவேன். ராஜு சிறிது வருத்தப்பட்டாலும் நன்றியுடன் கோலை மரத்தடியில் வைத்தான். நீ என் நண்பன், உன்னால் பலருக்கு நன்மை கிடைத்தது என்றான்.